தமிழக அரசு, தமிழக அரசு இருபத்தைந்து லட்ச கோரிக்கை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும். கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும். தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர் சங்கம், தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர் சங்கம். டாப்பியா வாழ்க, டாப்பியா வாழ்க. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆறு வழங்கிவிடு. ஓய்வு பெற்ற பணியாளருக்கு ஓய்வூதியம் வழங்கிடு.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கி தமிழகம் முழுவதும் அந்தந்த மண்டல இணைப்பதிவாளர் முன்பாக இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை முதல் தொடர் வேலைநிறுத்தமும் நடைபெற இருக்கிறது. இருபத்தைந்து சதவீத கோரிக்கைகளில் எங்களுக்கு சங்க பணியாளர்களுக்கென்று வீ வீட்டு வாடகை பெண் என்பதை அறிவித்ததை நிறுத்திவிட்டார்கள். ஒன்று. அடுத்தது ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத்துங்கிற முறையில் வந்து இணைச்சி மக்களுக்கு வந்துட்டு சரியான பொருள் தரணும். ஆனால் எங்களுக்கு இறக்குற பொருள் வந்து முப்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டு கிலோ, நாற்பத்தொம்பது கிலோ, நாற்பத்தேழு கிலோ இப்படி தான் இறக்குறாங்க. அது மாதிரி சரியான எடையில் எங்களுக்கு பொருள் வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி விற்பனையாளர்களுக்கெல்லாம் வந்து கூடுதலாக வந்து எடையாளர் வந்து நியமனம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் பண்ணு இன்னல்கள் ஜாஸ்தி. அறுபது சதவீதத்துக்கு மேலாக பெண்கள் தான் வந்து விற்பனையாளர் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு கழிப்பறை வசதி கூட அந்தந்த சங்கத்தில் இல்லை. இதெல்லாம் கேட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீத கோரிக்கைகள் இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் பேச்சுவார்த்தையின் போது ஒற்றுக்கொள்ளப்பட்டு திரும்ப வந்து எங்களுக்கு அதை நிறுத்தி வைக்கின்ற ஒரு சூழ்நிலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த போராட்டமானது தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரத்தி ஐநூறு தொடக்க கூட்டுறவு வங்கிகள் சார்பில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மணிகள் இன்றைக்கு பணியாளர்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாளையிலிருந்து தொடர் வேலைநிறுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது நிறைவேற என்று சொன்னால் அடுத்து சிறைநிரப்பும் போராட்டம். அடுத்தபடியாக இன்னும் இரண்டு தினங்களிலே இந்த கோரிக்கை நிறைவேறும் என்று சொன்னால் நிச்சயமாக மறியல் போராட்டம் அறிவித்து சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது கோரிக்கைகள் அத்தனையுமே எங்களுக்கானதல்ல, மக்களுக்கானது. இந்த நேரத்தில் விவசாய பணிகள் அத்தனையும் நின்று நின்றுவிடும். கடன் வழங்குகின்ற பணி, கடன் வசூல் பணி, இது அத்தனையுமே நின்றுவிடும். விற்பனையாளர்கள் படுகின்ற இந்நிலை யாருமே சொல்லிக்க முடியாத அளவுக்கு வேதனையில் இருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் பல முறை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். இதுவரை அது நிறைவேற்றப்படவில்லை. அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று ஆர்ப்பாட்டம். இது தொடர வேண்டும், தொடரும், நிச்சயமாக தொடரும். டிபிஎஸ் காமராஜ், மாவட்ட தலைவர், திருச்சிராப்பள்ளி.